இருக்கிறது. சைனாவும் ரஷ்யாவும் வல்லரசு நாடு, இந்த இரண்டு வல்லரசு நாடுகளும் பாலஸ்தீனத்திற்கு அரபு நாடுகளை விட, அரபு நாடுகள்னா துபாயையும் சவுதியை மாத்திரம்தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஹூதிகளும் விட்டபாடாக இல்லை, கப்பல் படையை அடித்து தாக்கி கொண்டே இருக்கிறார்கள். அது அமெரிக்க கப்பலாக இருந்தாலும் சரி, அண்டார்டிக கப்பலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர் கப்பலாக இருந்தாலும் சரி, நாங்கள் எங்களுடைய பணியில் இது வந்து நாங்கள் ஒரு பணியாக செய்கிறோம், தாக்குதல் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு இனத்தை அழிக்கிறீர்கள், ஜெனசைட் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு இனத்தை அழித்து கொண்டிருக்கிறீர்கள், முஸ்லீம் என்ற ஒரு காரணத்திற்காக அந்த மக்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு நீங்கள் உலக நாட்டில் உள்ள முக்கியமான வல்லரசு நாடுகள் எல்லாம் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்காக நாங்கள் வந்து என்ன செய்வோம், இதை வந்து ஒரு பணியாக செய்கிறோம், இது தாக்குதலாக நீங்கள் நினைக்காதீங்க என்ற அளவிற்கு அவர்கள் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இங்கிட்டு இந்த பக்கத்து ஹிஸ்புல்லா அடுத்தடுத்து ஏவுகணைகளை ஏவி அவர்களை வந்து காலி இராணுவத்தை வந்து இராணுவ அவர்கள் வீரர் என்று சொல்கிறார், அந்த இராணுவ இஸ்ரேல் இராணுவ கோழைகளை கொன்று குவித்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறத்தில் ஹமாஸும் சவால் விடக்கூடிய அளவிற்கு செய்து ஏற்கனவே ஒரு பதிவில் பார்த்தோம், நீங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளே விடலைன்னா நீங்கள் போங்க, நாங்கள் இருக்கிறோம் பின்னாடி என்று சொல்லி அவர்கள் சவால் விட்டு கொண்டு அவர்களும் ஒரு புறத்திலே தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறத்திலே இந்த ஐநாவிலே சவுத் ஆப்பிரிக்கா என்ன செஞ்சாங்கன்னாக்கா வாதங்களை எடுத்து வச்சு வழக்கு தொடர்ந்தார்கள். இன்னொரு புறத்தில் ரஷ்யாவும் சைனாவும் தரமாக வாதங்களை எடுத்து வைத்து கண்டிப்பாக சுதந்திர பாலஸ்தீனம் தந்தே தீர வேண்டும் என்று சொல்லி சைனா தனது வாதங்களை எடுத்து வைத்திருக்கிறது. இந்த ஐநா சபை இருக்குல்ல, இந்த ஐநா சபை என்பது உண்மையிலேயே தீர்வு வரக்கூடிய சபையா, இல்லை பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சபையா, முடிவு கட்டக்கூடிய ஒரு சபையா என்று தெரியவில்லை. அமெரிக்கா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது. சைனாவும் ரஷ்யாவும் வல்லரசு நாடு, இந்த இரண்டு வல்லரசு நாடுகளும் பாலஸ்தீனத்திற்கு அரபு நாடுகளை விட முழு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அரபு நாடுகள் கூட சில நேரங்களில் சப்போர்ட் பண்ணுறாங்க, சில நேரங்களில் பின்வாங்குறாங்க, சில நேரங்களில் மூடலான ஒரு அறிக்கை மட்டும் விடுறாங்க. ஆனால் அவங்க கடுமையாக களத்தில் இறங்கி அவர்கள் வேலை பார்க்கிறார்களா என்று சொன்னால் நிச்சயமாக அரிதானதான். நம்ம எதிர்பார்க்க அரபு நாடுகள்னால் துபாயையும் சவுதியையும் மாத்திரம்தான் நம்ம எதிர்பார்க்குறோம். என்ன ஈரான் ஈராக்கை நம்ம கணக்கில் சேர்க்கறது இல்லை. ஆனால் அவர்களும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். லெபனான், யமன், இது இன்ன பிற நாடுகளுமே என்ன செய்கிறாங்கன்னாக்கா சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் முழுமையான சப்போர்ட்டானாக்கா நம்ம எதிர்பார்க்க முடியல. ஆனால் சைனா வந்து மேலோட்டமாகலாம் சொல்லலை, வலியுறுத்தி அடிக்கடி என்ன செய்கிறாங்கன்னாக்கா சுதந்திர பாலஸ்தீனம் நீங்கள் தந்தே தீர வேண்டும், அவர்களுக்கு சுதந்திரம் வழங்கியே தீர வேண்டும் என்று சொல்லி சைனா தெள்ளத் தெளிவாக இறங்கி இருக்கிறார்கள். ரஷ்யாவும் இதில் கூட சேர்ந்து அந்த மக்களுக்காக என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா உண்மையிலேயே இது வந்து ஒரு இன அழிப்பு தான், நீங்கள் செய்வது தவறுதான் என்று சொல்லி உலக அரங்கில் இஸ்ரேலுக்கு அசிங்கத்தையும் கேவலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அனைத்து வேலைகளையும் சைனா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னாக்கா செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். இன்றைக்கு இருக்கக்கூடிய, ஏன்னா ஒரு இன உணர்வுன்னு ஒன்று இருக்கும்ல, இன உணர்வு, அதாவது ஒரு சாதி உணர்வு இருக்குது. சாதி உணர்வு எல்லாருக்குமே இருக்கும். அதாவது இன்றைக்கி வந்து ஒரு சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள சாதி உணர்வு இருக்கும், சாதி வெறி இருக்கும். ஒரு சாதிக்காரன் பாதிக்கப்பட்டான்னாக்கா எல்லா சாதிக்காரனும் ஒன்று கூடிடுவாங்க. நீ அவன் ஒரே மதமாக இருந்தாலும் மதத்துக்குள்ளே சாதி இருக்கு இல்லையா? அப்படி சாதி இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் ஒரு சாதிக்காரன் இன்னொரு சாதிக்காரனை அடிச்சிட்டான்னா இல்லை ஏசிட்டான்னா இருக்கிற ஜாதிக்காரன் பூராமே ஒன்றா கூடிடுவாங்க. அந்த ஜாதிக்காரனை ஒழிச்சு கட்டுற வரைக்கும், அவனுக்கு ஒரு முடிவு கட்டுற வரைக்கும் இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரனை சும்மா விடுறது கிடையாது. அந்த அளவுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், வாக்கியா தகராறு இருந்தாலும், குடும்ப பிரச்சனைகள் இருந்தாலும், சொத்து பிரச்சனைகள் இருந்தாலும், ஏன் ஜாதிக்காரையா, ஏன் ஜாதிக்காரனுக்கு அவன் என்ன வந்து நான் ஏன் ஜாதிக்காரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், நான் இருந்து சாதிப்பேன், அது ஏன் ஜாதிக்காரனே தவறு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல என்று சொல்லி, சாதிங்கிறது கிடையாது. ஆனால் சாதியை ஒரு சாதனையாக எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறாங்கன்னாக்கா அந்த ஜாதிக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலேயே உலகம் பூராமே ஒரே மார்க்கம் என்று சொல்கிறோம், ஒரே இறை என்று சொல்கிறோம், ஒரே திருமறை குரான் என்று சொல்கிறோம். இப்படி பிறையை பார்த்து தான் நோன்பு வைக்கிறோம், பிறையை பார்த்து தான் நோன்பை விடுறோம். இப்படி உலகம் பூராமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், முஸ்லீம் நாடுகள், பணமும் அதிகமாக இருக்குது இஸ்லாமிய நாடுகளில், பெட்ரோல் அங்கே தான் வளங்கள் அதிகமாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒருங்கிணைந்து நம்மால் அடிச்சிட்டாயா, நம்ம முஸ்லீம் அடிச்சிட்டாயா என்று சொல்லி முழு மூச்சாக இறங்கி களத்தில் நின்றார்களேயானால் நிச்சயமாக இந்நேரம் 139 140 நாளை கடந்து போயிருக்குமா? இந்நேரம் சுதந்திரம் வந்திருக்கும், இந்நேரம் சுதந்திரம் கிடைச்சிருக்கும். முழு மூச்சாக இறங்கலை. ஏன்னா இவங்கெல்லாம் உலகத்தை ஒரு சில அரபு நாடுகளை, ஒரு சில இஸ்லாமியர்கள் தலைமை தாங்கக்கூடிய மன்னர்களாக இருக்கக்கூடிய அரபு நாடுகளை நம்ம வந்து குறை சொல்லலை. கத்தார்லாம் உண்மையிலே களத்தில் இறங்கி கலக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள நம்ம குறை சொல்லலை. ஆனால் இருந்தாலும் உண்மையிலேயே இந்த சவுதி அரேபியா, துபாயெல்லாம் நினச்சா உண்மையிலே வேதனையாக இருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்காவிற்கு இருக்கக்கூடிய இரக்கம் கூட இவர்களுக்கு இருக்கிறதா அங்கிருந்து சந்தேகமாக இருக்கிறது. சைனாக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு உணர்வு கூட இவங்களுக்கு இருக்குதானாக்கா அது சந்தேகமாக இருக்குது. ஏன் அந்த இன உணர்வு வரல? அப்படி எல்லா நேரங்கள்லையும் எல்லா நாடுகள்லையும் பாருங்களேன், ஒரு சில நாடுகளில் முழு மூச்சாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கை தட்டினா ஓசை வருமானா ஓசை வராது. ரெண்டு கை சேர்ந்து தட்டினா தான் ஓசை வரும். சிறு துளி தான் பெருவெள்ளம். அப்படி பெருவெள்ளமாக அனைத்து அரபு நாடுகளும், இது அமெரிக்கா ஆயுதம் கொடுக்குறான் பாருங்க, கப்பலை இறக்குறான் பாருங்க, அந்த மாதிரி அமெரிக்கா ஆயுதம் கொடுப்பதை போன்று, கப்பலை கொடுப்பதை போன்று, அந்த மாதிரி அரபு நாடுகள் ஆயுதம் கொடுக்கணுமா இல்லையா? ஆயுதத்தை இறக்கணுமா இல்லையா? அமௌண்ட்டை கொடுக்கணுமா இல்லையா?
அப்போ மக்களை பற்றி பிரச்சனை கிடையாது. மக்கள், இஸ்லாமிய மக்கள் எல்லாருமே அந்த உணர்வோடு இருக்கிறார்கள், நியாயத்திற்காக நிற்கிறார்கள், உண்மைக்காக நிற்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் வந்து களத்தில் இறங்கி நின்றா மாத்திரம்தான் சில விஷயங்கள் சரியாகும், சில விஷயங்களை ஃபேஸ் பண்ண முடியும். அவர்கள் அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை மாத்திரம் வைத்து அவர்கள் களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எதிர்பார்க்கல. இருந்தாலும் சொல்கிறோம், இஸ்லாமியன் என்ற அந்த உணர்வு அரபு நாட்டு மன்னர்களுடைய மனதில் வர வேண்டும். மக்கள் மனதில் வந்துவிட்டது. ஆனால் அரபு நாட்டு மன்னர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்களுடைய மனதில் உள்ளத்தில் அமெரிக்கா தான் இருக்குது. அமெரிக்காவுக்கு ஜால்ரா தட்டணும், அமெரிக்காவை நம்ம கொஞ்சம் தாழ்ச்சா பண்ணிக்கிறணும் என்று சொல்லி பார்க்குறோமா இல்லையா? ஆகையால் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நமக்கு ஒரு படிப்பினை. இப்படி எந்த முஸ்லீமும் உலகத்தில் இருக்கக்கூடாது, நியாயத்தின் பக்கம்தான் நிற்க வேண்டும். இருந்தாலும் இங்கே வந்து உயிர் ஒவ்வொரு நாளும் போய்கொண்டே இருக்கிறது, ஆயிரக்கணக்கில் போகுது, நிமிஷத்துக்கு ஒரு முறை ஒரு உயிர் போகுது. அப்படி இருக்கும்போது உயிர் போகக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அரபு நாடுகள் அனைத்தும் ஒருங்கிணைய வேண்டும். இப்படியான ஒரு சூழலில் தான் இன்றைக்கு அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அனைத்து அரபு நாட்டு மன்னருடைய மனதில் இந்த விதையை விதைத்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு, அவர்கள் உழைப்பிற்கு இவருடைய ஒத்துழைப்பு. ஹமாஸ் உழைத்து கொண்டிருக்கிறது, ஹிஸ்புல்லா ஒத்துழைப்பு செய்து கொண்டிருக்கிறது, ஹூதிகள் ஒத்துழைப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள், இன்ன பிற குழுக்கள் ஒத்துழைப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு சில நாடுகள் ஒத்துழைப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முழுமையான ஒத்துழைப்பு இவருடைய உழைப்பிற்கு தந்தார்களே ஆனால் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் பாலஸ்தீனம் வெற்றி பெற்று கண்டிப்பாக அது சுதந்திர பாலஸ்தீனமாக மாறும். அதற்கு அனைவரும் நாம் பிரார்த்தனை செய்வோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.